இப்போ நம்ம வந்து வெஜிடபிள் வச்சு வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து நம்ம குக்கர்லேயே டக்குன்னு செஞ்சிடலாம். கொஞ்சம் குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ இதெல்லாம் போட்டு கிராம்பு ரெண்டு இதெல்லாம் நம்ம தாளிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட் இருந்தால் போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்குறேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி. இப்போ வந்து நம்ம வந்து பட்டை ஏலக்காயெல்லாம் நம்ம தா போட்டு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதெல்லாமே நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம். அது இருக்கட்டும், அதை அப்புறம் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் வீடியோ போட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டிலேயே செய்கிற சமையல் தான் நம்ம எல்லாமே போடுறது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த குருமா வந்து நம்ம பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். குக்கரில் வைக்கிறப்ப நம்ம வந்து இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணாலும் நம்ம டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த குருமா வச்சுக்கலாம். நல்லா ருசியாக இருக்கும். நம்ம சேனல்லே வந்து குழம்பு ரெசிபி லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். எல்லா விதமான குழம்பு, நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு எல்லா குழம்புகளுமே போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் காரத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனும் மிளகாத்தூள் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம அதை கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சம் காய் அந்த இது கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய் வந்து நம்ம வந்து ஒரு முடி தேங்காய் எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா தண்ணியோட அளவெல்லாம் இப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
நம்ம இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி. டக்குன்னு நீங்கள் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். இந்த குருமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால நம்ம பீன்ஸ் எல்லாமே டக்குன்னு ரெண்டு விசிலில் வெந்துடும்.